இப்போ நான் உக்காந்துருக்க பகுதி இரும்பையில் இருக்கிற மகா காளீஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு பல சிறப்புகள் இருக்குது. ஏழாம் நூற்றாண்டில் மூன்றாம் குலோத்துங்க மன்னனால் கட்டப்பட்டது தான் இந்த கோவில். அந்த காலத்தில் இந்த இடத்த சுற்றி இலும்பை மரங்கள் நிறைய இருந்ததுனால இலும்பைன்னு இந்த ஊருக்கு பேர் இருந்தது. காலப்போக்கில் அந்த பேர் மாறி இரும்பைன்னு இப்போ அழைக்கிறாங்க. அந்த காலத்தில் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஞானிகளும் சித்தர்களும் வாழ்ந்திருக்கிறாங்கன்னு நான் பல காணொலிகளை சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு சித்தர் தன்னுடைய சாபத்தினால் இந்த கோவிலில் இருக்க சிவலிங்கத்துக்கு சாபம் விட்டதுனால லிங்கம் மூணாக வெடித்து சிதறி மூணு இடத்துல விழுந்திருக்கு. அந்த அந்த வரலாறு என்னன்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ் கோயில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி.
இந்த கோவில் உள்ளே நம்ம ஏன் போகணும்னா இந்த கோவிலோட சிறப்பு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஸ்ரீ மகாகாளீஸ்வரர் வந்து துண்டு துண்டாக ஆனதை வந்து ஒன்று சேர்த்து செப்பு கம்பியால் ஒன்றா இணைச்சி கோவில் உள்ளே வச்சுருக்காங்க. அது மாதிரி வந்து பார்வதி தேவி வந்து குயில்மொழி நாயகி என இந்த கோயிலில் வர்ண வர்ணிக்கிறாங்க. அது ஏன்னாக்கா வந்து ப பாடல் இசை மீது ஆர்வம் உள்ளவங்க இந்த கோவிலுக்கு வந்து வணங்கிட்டு போனாக்கா பெரிய ஒரு இசை சம்மந்தப்பட்டதில் பெரிய விஷயத்தில் வந்து நல்லா சாதிப்பாங்க. அது மாதிரி பேச்சு வராதவங்க இந்த குயில்மொழி நாயகியை வந்து வணங்கி தேனை வந்து தன்னுடைய நாக்கில் வந்து வச்சாக்கா வந்து பேச்சும் வரும். அது அதான் சம்மந்தப்பட்ட இசை சம்மந்தப்பட்ட இதில் சாதிக்கணுன்னாக்கா கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு வரணும். அது மாதிரி வந்து திருநாவுக்கரசர் இந்த கோவிலை பற்றி பாடியிருக்கிறாரு. அருணகிரி கிரிநாதர் வந்து இக்கோயிலில் இருக்கிற முருகனை பற்றின பாடல்கள் வந்து பாடியிருக்கிறாரு. அது மாதிரி செல்வ செழிப்போடு நீண்ட ஆயுளோடு வந்து நம்ம வாழணும் அப்படின்னாக்கா வந்து இந்த கோவில் மகா காளீஸ்வரரை வந்து நம்ம வந்து வணங்கி வழிபடணும். இப்போ அந்த பாண்டிச்சேரியை சுற்றி வட்டா சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் வந்து இங்கே வந்து அடிக்கடி வர்றதை வந்து வழக்கமாக வராங்கன்னு வச்சிங்களேன். அது மாதிரி வெளியூர்லேருந்து வரவங்க, இந்த இசை சம்மந்தப்பட்டவங்க அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து அடிக்கடி காணலாம்.
நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டால் சரியான பாதை பாண்டிச்சேரியிலேருந்து திண்டிவனம் போகிற பைபாஸ் தான் மிக சரியாக இருக்கும். பாண்டிச்சேரியிலேருந்து நீங்கள் கிளம்புனீங்கனாக்கா ஜிப்மர் வரும். ஜிப்மர்லேருந்து வந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் வந்து ஒரு டோல்கேட் வரும். அந்த டோல்கேட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னாக்கா இந்த கோவில் வந்துடும். டோல்கேட்டை தாண்டி சர்வதேச நகரமான ஆரோவில் கேள்விப்பட்டு நம்ம சொல்லியிருக்கோம்ல, அந்த ஆரோவிலுக்கு போகிற பாதை தான் இந்த இரும்பை இருக்குது. இந்த இரும்பை கிராமத்தை அடைஞ்சாக்கா இந்த கோவிலுக்கு போயிடலாம். அதே மாதிரி வந்து நம்ம தொல்லைக்காது சித்தர் பார்த்தோம்ல, மணக்குள விநாயகர் கோவில் உருவாகணும், அவர் வாழ்ந்த அந்த மொரட்டாண்டி பகுதியிலேருந்து வந்து ரெண்டு கிலோமீட்டரில் வந்து இந்த கோவில் இருக்குது. கோவில் வந்து காலையிலேயே திறந்துடுவாங்க. காலையிலேருந்து கூட்டம்லாம் வந்து அலைமோதும். வாங்க பார்க்கலாம். இதுதான் நாம் தேடி வந்த மகாகாளீஸ்வரர் கோவில்.
இந்த கோவிலுக்கு வந்து ரெண்டு வாசப்படி இருக்குது. ஒன்று இப்போ நம்ம வர இந்த பாதை, இன்னொன்று வந்து குளத்து கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்க அந்த பாதை. அருள்மிகு மகாகாளீஸ்வரர் திருக்கோவில். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த கோவிலுடைய கல்வெட்டில் இந்த ஊருக்கு பேர் வந்து இருஞ்சேரின்னு இருக்குது. அது மாதிரி இந்த கோவிலுடைய வரலாறு அப்படின்னு சொன்னாக்கா, கடுவெளி சித்தர்னு ஒருத்தர் வந்து நீண்ட தவம் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ அந்த நேரம் பார்த்து இந்த ஊரில் வந்து பஞ்சம் தலைவிரித்து ஆட ஆரம்பிச்சுது. அதாவது வந்து மழை இல்லாமல் ஜனங்கள் வந்து கஷ்டப்பட்டாங்கன்னு வச்சுங்களேன். இந்த நேரத்தில் வந்து ஜனங்கள் வந்து தங்களுக்காகவே வந்து மனசுக்குள்ளே நெ நினச்சிக்கிட்டாங்க, இந்த சித்தர் வந்து தவம் இருக்கிறதுனால தான் வந்து மழை பெய்யலையோ இந்த பஞ்சம் வந்துருச்சோ அப்படின்னு நினச்சி இதை வந்து அரசர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அரசரும் வந்து மன்னனோடைய மன்னனும் வந்து சித்தருடைய தவத்தை கலைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாரு. அதில் ஒன்று வந்து அங்கே இருக்கிற தேவதாசியை வந்து தவத்தை வந்து கலைக்கிறதுக்கு இடையூறு செய்கிறாரு. சித்தரின் தவம் வந்து கலைஞ்சிச்சு. அப்போ வந்து அரசர் வந்து சொன்னாப்புல, நடந்ததை எல்லாத்தையும் வந்து அரசர் வந்து சித்தர்கிட்ட வந்து சொல்கிறாப்புல. சித்தர் இதெல்லாம் கேட்டுட்டு எந்தவித கோபமும் படாமல் இந்த கோவிலே வந்து இறைப்பணி செய்ய ஆரம்பிக்கிறார். அதாவது சிவத்தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நாள் கழித்து மழை வர பெ மழை பெய்ய ஆரம்பிக்குது. பஞ்சம் வந்து இந்த ஊர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்குது. ஊர் செழுமையானதை கண்டு மன்னர் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்ட விழா கோவிலுக்கு நடத்தினார். அது வந்து சித்தருடைய தலைமையில் அந்த விழா வந்து நடைபெற்றது. அந்த விழாவுக்குள்ள வந்து தெய்வத்தோடைய வீதி உலா வர சமயத்தில் வந்து முன்னாடி வந்து சித்தருடைய தவத்தை கலைச்சி தேவதாசி வந்து நடனம் ஆடிக்கிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க கால் சிலம்பு வந்து ஒரு சிலம்பு வந்து அவிழ்ந்து கீழே விழுந்துருச்சு. இப் இதை பார்த்த சித்தர் வந்து விழா வந்து கெட்டுறக்கூடாதுன்னு தானே முன் வந்து அவிழ்ந்த அந்த சிலம்பை எடுத்து மாட்டி விடுறாரு. இதை பார்த்த பொதுமக்கள் வந்து தவறாக நினச்சிக்கிட்டு வந்து ஏளனம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பல பேர் முன்னாடி வந்து தலை குனிகிற மாதிரி வந்த சித்தர் வந்து தன்னுடைய கோபத்தை வந்து சிவன் மீது வெளிப்படுத்துகிறாரு. அதாவது வந்து அந்த நேரத்தில் வந்து சிவன் மீது வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. வெல்லும் பொழுது விடுவேன் வெகுளியை, செல்லும் பொழுது செலுத்தினேன் சிந்தையை, அல்லும் பகலும் உனையே தொழுவேன், கல்லும் பிளந்து கடுவெளியாமே என அவர் பாடும்பொழுது அந்த சிவலிங்கம் வந்து பிளந்து மூணு துண்டாக தனித்தனியாக போய் விழுது. இப்போ கூட வந்து இங்கேருந்து சிவலிங்கம் விழுந்த இடம் கூட தற்போது கூட கடுவெளின்ற கிராமம் இங்கே இருக்குது. அதாவது அந்த சிவலிங்கம் விழுந்த பகுதியில் வந்து புல்லும் பூண்டு எதுவுமே முளைக்காமல் வெறும் பாலைவனம் மாதிரி வறண்டு கிடக்கிற பூமியாக தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்படி வந்து ஒரு சாபம் விட்டார். அது மாதிரி வந்து நடந்துச்சு. சித்தருடைய இந்த தவ வலிமையை கண்டு மன்னர் வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டதாக வரலாறு சொல்லுது. கோவில்லேயே இன்னொரு புராண கதையும் வந்து சொல்கிறாங்க. ஒரு முறை வந்து பார்வதி தேவியை திருமணம் செய்துக்கிறதுக்காக ரெண்டு அசுரர்கள் வந்து சிவபெருமானை வேண்டி தவம் இருக்கிறாங்கன்னு வச்சிங்களேன். அப்போ அந்த நேரத்தில் பார்வதி தேவி வந்து மகாகாளி அவதாரம் எடுத்து அவங்க ரெண்டு பேரையுமே வந்து வதம் செய்து அழிக்கிறாங்க. அந்த ரெண்டு அசுரர்களையும் அழித்ததுனால பார்வதி தேவிக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்து ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த தோஷம் வந்து நீங்கிறதுக்காக பார்வதி தேவி வந்து சிவபெருமானை வந்து இந்த தேவாலயத்தில் கோயிலில் வந்து வழிபட்டதாகவும் வந்து ஒரு வரலாறு இருக்குது. இந்த கோவிலில் வந்து ஒன்பது நவகிரகங்கள் இருக்குதுன்னு வச்சிங்களேன். ஒம்பது நவகிரகங்களும் இதோ இருக்குது பாருங்கள். இதில் ஒரு முக்கிய சிறப்பு என்னென்னா, ஒன்பது பேரும் வந்து அவங்கவுங்க மனைவிகளோடு இந்த கோவிலில் இருக்கிற மாதிரி வந்து செய்து வச்சுருக்கிறாங்க. பார்வதி தேவி தான் வந்து இங்கு குயில் மொழி நாயகியாக வந்து வ வணங்குறாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பாடல் பயிற்சியில் வந்து நல்ல ஒரு திறமையாளராக வர்றவங்க இல்லை பேச்சு வராதவங்களாம் வந்து தேவியை வந்து வணங்குறத வந்து வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்துருக்கு. அது மாதிரி வந்து சாயந்தரம் வந்து நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் கோவில் வந்து திறந்துருக்கு. கோவில் வந்து சுற்றிர முழுவதும் வந்து இயற்கை சூழ்ந்து இருக்கிறதுனால எப்போவுமே ஒரு இதமான ஒரு நல்ல குளிர்காற்று, ஒரு நல்ல சுகாதாரமான காற்று வசதியோடு இருக்கிறதுனால ஒரு மனசுக்கு வந்து இன்பமாகவே இருக்குது. நிறைய வந்து பாண்டிச்சேரியில் இந்த கவிதை எழுதுகிற ஆர்வம், அந்த பாடல் பாடுற ஆர்வம் உள்ளவங்களாம் வந்து இங்கே வந்து வந்துட்டு போகிறாங்க. அதை விட வந்து திரை உலகத்தில் இருக்க முக்கியமான இசை சம்மந்தப்பட்ட மேதைகளும் இங்கே வர வர்றதை வந்து பார்க்க முடியுது. நம்ம ஏற்கனவே திருவாண்டார் கோவிலில் ராஜராஜ சோழன் கட்டின கோவிலில் இருந்த மாதிரியே தான் வந்து இங்கேயும் சம்பந்தர், திருநாவுக்கரசர், அப்பர் இவங்களுடைய அந்த இது மாணிக்க வாசகர், சுந்தர் இவங்களுடைய இந்த சிலைகளும் வந்து உள்ளே இருக்குது. நீங்கள் வெளியூர்லேருந்து வரதா இருந்தாக்கா பக்கத்திலே தான் வந்து சர்வதேச நகரமான ஆரோவில் கூட இருக்குது. ஆரோவில் பார்க்கலாம், அப்புறம் இந்த இரும்பை பார்க்கலாம். பக்கத்திலே வந்து புகழ்பெற்ற ஒரு ஆஞ்சநேயர் கோவில் கூட வந்து இங்கே இருக்குது. பாண்டிச்சேரிக்கு வரவங்க அவசியம் வந்து இந்த கோவிலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.